சீமான் இருக்கார்ல, சீமான் அவர் வந்து ஃபிளட்ல நாங்களாம் பாதிக்கப்பட்டிருந்தோம். அப்பெல்லாம் வந்து என்ன பண்ணாங்க, கொஞ்சம் பேருக்கு வந்து பெட்ஷீட் அப்படியே தந்தாங்க. அப்ப நாங்க பின்னாடி நின்றுட்டு இருந்தவங்களுக்கு எங்களுக்கு கிடைக்கல. அப்போ ஒரு அண்ணா கிட்ட போய் கேட்டோம், அண்ணா எங்களுக்குலாம் கிடைக்கல நான் பெட்ஷீட்லாம் அப்படின்னு கேக்குறப்ப, சரிம்மா உன் நம்பர் கொடு, நாங்க பெட்ஷீட்லாம் நான் உங்களுக்கு ரெடி பண்ணிட்டு கால் பண்றேன். சரி இப்படி சொல்றாங்க ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் அந்த அண்ணா கால் பண்ணோம். அப்புறம் அந்த அண்ணா சொல்றாரு, ஒரு 10 லேடிஸை கூட்டுவாம்மா, உங்களுக்கு ஒரு டீம் மாதிரி நம்ம கட்சியில வந்து சேருங்க, அப்புறம் உங்களுக்கு என்ன தேவையோ செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க.
நீங்க ஒரு ஹெல்ப் உதவி கேக்குறீங்க, உங்க கட்சியில வந்து
வெள்ள உதவி கேட்கணும், கட்சியில வந்து சேர சொல்றாங்க. இப்படி எல்லாம் இருக்காங்க.
எந்த கட்சி?
சீமான் அண்ணா
இது அவருக்கு தெரியும், பார்க்கலாம்.
யாருக்கு கண்டிப்பா சொல்லுங்க, உங்க கட்சியில சைதாப்பேட்டை தொகுதியில இருக்கிறவங்க இப்படி எங்களை கேட்டாங்க, என்ன நீங்க எவ்வளோ இது பேசுறீங்க, எல்லாரையும் நோஸ் கட் பண்ணி பேசுறீங்க, இந்த கேவலமான ஒரு விஷயம் உங்க கட்சியில அதுவும் சைதாப்பேட்டை தொகுதியில பண்ணாங்க.
சீமானன்.
நாங்க போயிட்டு பிளட்ல பாதிக்கப்பட்டவங்க இதெல்லாம் போய் கேட்க போயிட்டு லாஸ்ட்ல எங்க கட்சியில சேருங்க, உங்களுக்கு இதெல்லாம் நாங்க செய்யறோம்னு சொல்லிட்டு கேவலமான ஒரு இது செஞ்சாங்க.